நாங்கள் ஒரு மிக முக்கியமான காலகட்டத்திலே இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்களிலே நாங்கள் இருக்கின்றோம். இன்னும் 2 நாட்கள் தான் இந்த பிரச்சார பணிகள் நிறைவு செய்வதற்கான காலகட்டமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வரலாற்று கடமையை ஆற்ற வேண்டிய ஒரு இறுக்கமான நிர்பந்தமான காலகட்டத்தில் நிற்கிறோம். இன்று நான் வீட்டிலிருந்து வெளிக்கிட்டு இங்கே வருகின்ற பொழுது வீட்டிலே ஒரு பேப்பர் ஒன்று கொழுவி இருந்தது. அதை எடுத்து பார்த்தேன். அதில் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க சொல்லி தமிழரசு கட்சி என்ற பெயரில் வெளியிடப்பட்ட ஒரு துண்டு பிரசுரம். சரி, இங்கே மட்டும் வரணும் தானே, வாசித்து கொண்டு போவோம் என்று வாசித்து கொண்டு வந்தேன். அதில் எழுதப்பட்டிருக்கு, இந்த பொது வேட்பாளர் 50% மேற்பட்ட தமிழ் வாக்குகளை பிராட்டி அது தமிழ் மக்கள் உலக காலமாக கட்டி காத்து வந்த அரசியல் அபிலாஷைகளை புதைகுழி தோண்டி புதைக்கும் என்று தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வேண்டி வெளியிட்ட துண்டு பிரசுரத்தில் இருக்கு. ஆனால் தமிழரசு கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது, தாங்கள் சமஷ்டி கட்சி, தமிழ் மக்களுடைய உரிமைக்காக போராடுற கட்சி என்றும் தன்னை சொல்லிக் கொண்டிருக்கு. அதில் 50% மேற்பட்ட வாக்குகளை தமிழ் பொது வேட்பாளர் பெறாட்டிக்கு அரசியல் புதைகுழி என்று சொன்ன பிறகு, ஆகவே நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்றும் எழுதியிருக்கிறார். சஜித் பிரேமதாசாவை வெல்ல வைக்க வேண்டும். அப்ப என்ன சொல்ல வருகிறார்கள் இவர்கள்? சஜித் பிரேமதாசவுக்கு நாங்கள் வாக்களிப்பதன் ஊடாக தமிழ் தேசியத்தை அழிக்க வேண்டும், அதற்காக தமிழரசு கட்சி செயற்படுகிறது என்பதை அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவர்களை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சஜித் பிரேமதாசவுக்கு மட்டுமல்ல, எந்த தென்னிலங்கை அரசியல் சக்திகளுக்கு நாங்கள் வாக்களித்தாலும், பிரதான வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களித்தாலும் தமிழ் மக்களுடைய அரசியல் புதைகுழிக்குள் தள்ளப்படும். அதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆகவே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு கட்டாயமாக தமிழ் தேசியம் சிதைவடைந்து விடக்கூடாது என்று சிந்திக்கின்ற ஒவ்வொருவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு கட்டாயமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான மன்றாட்டமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இங்கே ரெண்டு தான் தெரிவு. தமிழ் மக்களுடைய 60 ஆண்டு கால அரசியலை புதைகுழிக்குள் போடுவதா, இல்லை தமிழ் மக்களுடைய அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்த்தப் போகிறோமா என்கின்ற ரெண்டு தெரிவுதான் இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சி சொல்வது போல எங்களுடைய அரசியலை நாங்கள் அழிக்க முடியாது. அது தமிழரசு கட்சி அல்ல, தமிழரசு கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு சிறு குழு. அந்த சிறு குழு இந்த பாராளுமன்ற தேர்தல், அடுத்த பாராளுமன்ற தேர்தலோடு தமிழ் மக்களாலே காணாமல் போகச் செய்யப்பட வேண்டும். காணாமல் போகச் செய்யப்படாவிட்டால் அந்த பேப்பர் துண்டு பிரசுரத்திலே சொல்லியிருக்கிறது போல தமிழ் மக்களுடைய அரசியல் புதைகுழிக்குள் நிச்சயமாக தள்ளப்படும். இதை உணர்ந்து நாங்கள் எல்லோரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாங்கள் மட்டுமில்லை, எங்களுடைய உறவுகள், நண்பர்கள் என்று, அயலவர்கள் என்று எங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேரையும் நாங்கள் சொல்லி சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க செய்ய வேண்டியது எங்களுடைய வரலாற்று கடமையாக இருக்கிறது. இந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கில் இயங்கக்கூடிய 7 தமிழ் கட்சிகள் ஒன்றாக இணைஞ்சு 80க்கு மேற்பட்ட பொது அமைப்புகளோட சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றி தமிழ் மக்களுடைய ஏக தெரிவாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் அரியநேந்திரன் ஐயா அவர்களை முன்னிறுத்தி இருக்கிறோம். எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் ஜனாதிபதி ஆகிறதுக்கு அரியநேந்திரன் ஐயாவை நிறுத்தேன். ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியலை வெற்றி பெறச் செய்வதற்காகவும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்காகவும் தான் இந்த முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இதிலே நாங்கள் ஏற்கனவே 2 வெற்றிகளை பெற்றிருக்கிறோம். இந்த முயற்சியினூடாக நாங்கள் ஏற்கனவே 2 வெற்றியை பெற்றுட்டோம். ஒன்று, வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கிற சூழ்ச்சியை நாங்கள் முறியடித்து மட்டக்களப்பு மைந்தன் எங்களுடைய அரியநேந்திரன் ஐயா அவர்களை ஜனாதிபதி பொது வேட்பாளராக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இறக்கியிருக்கிறோம். அது முதலாவது வெற்றி. ரெண்டாவது, 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் மக்களுடைய அரசியல் என்றது சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய கட்சிகள், கூட்டாக இருந்த கட்சிகள் சிதறடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டது. கட்சிகளுக்கு உட்கட்சி மோதல் வேறு, கட்சிகளுக்கு இடையிலான மோதல் வேறு, கட்சிகளுக்கு உள்ளான மோதல் வேறு என்று எங்களுடைய இனம் சிதறடிக்கப்பட்டிருந்த நிலையில 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினதினூடாக 80க்கு மேற்பட்ட பொது அமைப்புகளும் 7 அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து, அதே நேரம் தமிழரசு கட்சியினுடைய பாதியும் ஒன்றிணைந்து 7.5 என்று சொல்கிறாங்க, 7.5 கட்சிகள் ஒன்றிணைஞ்சு 80க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் ஒன்றிணைஞ்சு இந்த ஜனாதிபதி வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினதனூடாக நாங்கள் தமிழினத்தை ஒற்றுமைப்படுத்தி அதனூடாக ரெண்டாவது வெற்றியை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். இந்த தேர்தல் பிரச்சாரம் பரப்புரை நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் அந்த 80ஐயும் தாண்டி ஏராளமான வணிகர் சங்கங்கள், மீனவர் சங்கங்கள், புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்புகள் என எல்லாரும் தங்களுடைய பேராதரவை தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கிறார்கள். இதனூடாக தமிழினம் ஒன்று திரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் தமிழினம் ஒன்று திரட்டப்படுகின்றது. எங்களுக்கு கிடைத்திருக்கிற இரண்டாவது வெற்றி. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வாக்குகளை அளித்து செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி 50% மேற்பட்ட தமிழ் மக்கள் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு ஆணை வழங்குகிற பொழுது நாங்கள் சர்வதேசத்துக்கும் தென்னிலங்கைக்கும் நாங்கள் ஒரு காத்திரமான செய்தியை சொல்ல போகிறோம். தமிழ் மக்களுடைய வேணவா என்ன, தமிழ் மக்கள் 60 வருஷமா என்னத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், தமிழ் மக்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறது என்ன என்றதை நாங்கள் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தேர்தலின் ஊடாக சொல்லுவோம். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வாக்கு எண்ணி முடிய எங்களுடைய மூன்றாவது வெற்றி அறுவடை செய்யப்படும். இந்த மூன்றாவது வெற்றியை எங்களுக்கு தர வேண்டியது வடக்கு கிழக்கு மட்டுமில்லை, தென்னிலங்கையில் வசிக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் உறவுகளும் தான். இலங்கை தீவு முழுவதும் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் எல்லோரும் சேர்ந்து அந்த மகத்தான ஆணையை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வழங்க வேண்டும். அந்த மகத்தான ஆணையை வழங்குறதனூடாக இன்னும் ஒரு செய்தியையும் நீங்கள் தமிழ் அரசியல் தலைவர்களுக்கும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இப்படியே ஒற்றுமையாக போனால்தான் தமிழ் மக்கள் உங்களுக்கு பின்னால் வருவினம். நீங்கள் ஆளுக்கால் சிதறுண்டு போவீர்களாக இருந்தால் தமிழ் மக்களுடைய வாக்குகள் உங்கள் யாருக்கும் இருக்காது என்ற செய்தியை நீங்கள் இந்த தமிழ் அரசியல் தலைவர்களுக்கும் நீங்கள் அந்த விரைப்பான செய்தியை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாங்கள் எல்லோரும் தன்மானத்தோடு எங்களுடைய கடந்த கால வீர வரலாறுகள், தியாக வரலாறுகளை எங்களோட மனதில் இருத்தி கொண்டு நாங்கள் எங்களோட சுய கௌரவத்துக்காகவும் சுயமரியாதைக்காகவும் எங்களுக்கு என்ன வேண்டும் என்றதை சொல்றதுக்காகவும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நாங்கள் சங்கு சின்னத்துக்கு நாங்கள் வாக்களித்த பிறகு தென்னிலங்கையில் யாராவது வெல்லட்டும், அது சஜித் பிரேமதாசாவா இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், அனுரகுமார திசநாயக்காவா இருக்கட்டும், யார் வென்றாலும் எங்களுக்கு மக்கள் தந்த ஆணையின் அடிப்படையில் நாங்கள் அவர்களோடு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம்.
வென்று வர்ற தென்னிலங்கை மக்கள் தங்களுடைய தலைவரை தெரிவு செய்யட்டும். நாங்கள் செப்டம்பர் 21ஆம் தேதி எங்களுக்கு என்ன வேணுமென்றதை நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு பிறகு அந்த மக்கள் ஆணையின் அடிப்படையில் நாங்கள் தென்னிலங்கை அரசியல் தலைவர்களோட பேசுவோம். அதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் செப்டம்பர் 21ஆம் தேதி எங்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.